எப்பா நம்ம மாவட்டத்தில் இப்படி ஒரு பிளேஸா நினச்சி கூட பார்க்க முடியலங்க. நாங்கள் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, அட இவ்வளவு நாளாக இதை நம்ம மிஸ் பண்ணியிருக்கோமே அப்படின்னு. ஸோ இந்த பிளேஸை குறித்து தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். சூப்பரான பிளேஸுங்க. இந்த வீடியோவை முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிளேஸுக்கு நம்மளும் போகணும் அப்படிங்கிற ஆசை உங்கள் எல்லாருக்கும் வரும். சரி, இது எங்கே இருக்குது அப்படிங்கிறத முழுசாக பார்க்கலாம் வாங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடற்கரை அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு ரெண்டு இடம் தான் பளிச்சு நினைவுக்கு வரும். ஒன்று ராமேஸ்வரம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா தொண்டி. ஸோ இந்த தொண்டிக்கும் உப்பூருக்கும் இடையில தான் காரங்காடு அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. ஸோ அதை நீங்கள் கூகுள் மேப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு தெரியும். கூகுள் போயிட்டு காரங்காடு அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி சர்ச் பண்ணாவே உங்களுக்கு அந்த பிளேஸ் உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிற்கிது பாருங்கள். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிடும் இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் அப்படிங்கிறது. அந்த காட்சிகளை பார்த்தாலே உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். நீங்கள் அதில் மேப் ஓப்பன் பண்ணி பாருங்கள். லொக்கேஷன் ஆன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் எங்கேருந்து போயிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாடனையிலேருந்து நாங்கள் காரங்காடு போயிருந்தோம். ஸோ இப்போ பாருங்கள், திருவாடனை ஏரியா ஸோ இங்கே இருக்குது. நாங்கள் இது வழியாக வந்து இப்படியே போயிருந்தோம். ஸோ இந்த பிளேஸ் காரங்காடு இங்கே இருக்குது பாருங்கள். இந்த ஏரியாவில் தான் அந்த டூரிஸ்ட் பிளேஸ் நான் சொன்ன பிளேஸ் வந்து இருக்குது. நீங்கள் மேப்பில் பார்த்தீங்கல்ல, திருவாடனையிலேருந்து நாங்கள் வந்த ரோடு இதுதான். ஸ்ட்ரைட்டாக போனால் தொண்டி பஸ் ஸ்டாண்டு. இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் போனீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இங்கே தான் வந்து ராமேஸ்வரம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதியமான் பீச் இது வழி தான் போக வேண்டியிருக்குது. பாம்பன் பாலம், தனுஷ்கோடி வரைக்கும் போகலாம். இதில் நம்ம இந்த ரோட்லாம் போகிறோம். திருவாடனை ஒன்றியத்தில் இருக்கிற காரங்காடு ஊராட்சியை நோக்கி தான் இப்போ நம்ம பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த ஊராட்சியில் இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாப்புக்கு முன்னாடி ஒரு சாலை இருக்குது, நீங்கள் அதில் வேணால் போகலாம். அதை தாண்டி கொஞ்சம் தூரம் போனீங்க அப்படின்னா ஒரு கட்டு இருக்குது. ஸோ இந்த பாருங்கள், இந்த வளைவு, இந்த வளைவுக்கு நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா அந்த போட்டிங் பிளேஸ் போகிறதுக்கான சாலை அதுதான். ஸோ இப்போ அந்த சாலையில் தான் நம்ம போயிட்டுருக்குறோம். இந்த சாலையில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடியும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாங்குரோவ் காடுகள், சதுப்பு நில காடுகளை வந்து நம்ம பார்க்க முடியும். இந்த சதுப்பு நில காடுகளை பார்க்குறதுக்காண்டியே வேறு மாவட்டங்களுக்கு நம்ம மாவட்டத்து உறவுகள் போகிறாங்க அப்படிங்கிறது ஆச்சரியமான உண்மையும் கூட. ஆனால் நம்ம மாவட்டத்தில் இந்த சதுப்பு நில காடுகள் இருக்குது அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியல. தெரியாத உறவுகள் இந்த வீடியோ பார்த்து நீங்கள் சதுப்பு நில காடுகளை பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் காரங்காடு பகுதிக்கு வாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்க விரும்புகிறோம். எவ்வளவு அழகான அந்த காட்சிகளை நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது அந்த போட்டிங் பிளேஸை நோக்கி தான் நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேர பயணத்திற்கு அப்புறம் நம்ம அந்த பிளேஸை வந்து எட்டியிருக்கிறோம்.
நிறைய கார்கள் நின்றுச்சு. அந்த கார்களை நம்ம உன்னிச்சு கவனிக்கும் போது வெவ்வேறு மாவட்டத்திலேருந்து நிறைய டூரிஸ்டர்ஸ் வந்து இங்கே வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடிஞ்சுச்சு. ஸோ இந்த பிளேஸை நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. இந்த கேட்டுக்கு உள்ளே போனோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த பீச் வந்து நம்மளுக்கு தெரியுது பாருங்கள். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத போர்டு வச்சுருக்கிறாங்க. ஆல்ரெடி விசித்திரமான பறவைகள்லாம் இங்கே இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. உண்மையிலேயே நம்ம குடும்பத்தை கூட்டிகிட்டு டூரிஸ்ட் போகணும் அப்படின்னா நம்ம ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் இந்த பிளேஸுக்கு நம்மளுக்கு வரும்போது ரொம்ப கம்மியான பணத்தை வந்து நம்ம செலவு செய்து நம்ம குடும்பத்தை மகிழ்விக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள போட்டிங் நடக்கும். அதில் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 10 மணிலேருந்து சாயந்தரம் 4 மணி வரைக்கும் இந்த போட்டிங் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பெருமளவில் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா கூட கூட நாங்கள் 1 மணி நேரம் 2 மணி நேரம் அந்த போட்டிங் போவோம் அப்படின்னு அங்கே இருக்கிறவர் சொன்னார். இதில் வந்து நம்ம பயணிக்கலாம். இதோட கட்டணம் என்ன வசூலிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு 50 ரூபா வந்து வசூலிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்க்குறீங்க மக்கள் வந்து போட்டிங் போயிட்டு வந்து இருக்கிறாங்க. நாங்கள் போன நேரம் ஒரு மாலை நேரம் என்பதனால அங்கே கூட்டம் வந்து மிகவும் குறைவாக இருந்துச்சு. நம்ம பகல் நேரத்தில் போயிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய கூட்டங்கள் நம்மளால் பார்த்துருக்க முடியும். பணம் அதிகமாக இருக்கிறவங்க தான் டூர் போக முடியும், நம்மளால் டூர் போக முடியாது என்று நினைக்கிற நடுத்தர குடும்பத்தினருக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த பிளேஸ் வந்து கை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த பிளேஸில் கூடுதல் ஒரு சிறப்பு இருக்குது, நான் அதையும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற போர்டில் பறவைகள் எல்லாம் காட்டியிருக்காங்க. இந்த பறவைகள் எல்லாமே இந்த இடத்திற்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா காலை நேரங்களில் இந்த பறவை வருவதாக சொல்லப்படுகிறது. ஸோ இரவு நேரங்களில் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு ஒளி எழுப்பி இந்த பறவைகள் எல்லாம் இங்கே தங்கியிருக்கும் அப்படிங்கிறதாகவும் இங்கே வந்து சொல்லப்படுகிறது. ஸோ இந்த பார்க்குற பிளேஸில் தான் அந்த பறவைகள் வந்து அடைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேலும் இந்த பிளேஸ்க்கு ஒரு சிறப்பு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த டென்ட் கொட்டகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் மக்கள் வந்து சாப்பிடக்கூடிய ஒரு இடமா இருக்குது. அதாவது நீங்கள் வந்து சமைச்சு கொண்டு போயிருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து சாப்பிட்லாம். இல்லை நாங்கள் வந்து சமைச்சு எடுத்துகிட்டு போகல, அங்கேயே எங்களுக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் போகும்போது நண்டோ மீனோ ஏதோ ஒன்று நீங்கள் வாங்கிட்டு போகிறீங்க அப்படின்னா இந்த உணவகத்தில் சகோதரிகள் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சமைச்சு வச்சுருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்தில் அவங்க சமைச்சிருவாங்க. நீங்கள் போட்டிங் போயிட்டு நீங்கள் அந்த இடத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நீங்கள் ஜாலியாக வர்றதுக்குள்ளே உங்களுக்கு சாப்பாடு ரெடி ஆயிரும். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம் சமைக்கிறதுக்கு நிறைய காசு வாங்குவாங்களோ அப்படின்னு. கண்டிப்பாக இல்லைங்க. ஒரு முறை எங்கள் நண்பர்கள் எல்லாமே இங்கே போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 பேருக்கு மேலே போயிருக்காங்க. நிறைய எடுத்து சமைக்க சொல்லியிருக்காங்க. நண்டு மீன் இறால் இப்படி சமைக்க சொல்லியிருக்காங்க. கடைசியில் அவங்க எவ்வளோ வசூலிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 200 ரூபா தாங்க கேட்டிருக்காங்க. இவங்க கட்டாயப்படுத்தி மேலே ஒரு 200 ரூபா கொடுத்தாலும் அவங்க திரும்ப வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த இடத்துல மக்களுக்கு வர்றவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குற அளவுக்கு ஒரு நல்ல மனசாட்சியோட இதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இது கூடுதல் சிறப்பு அப்படின்னு தானே சொல்லணும். இதை.
அப்பாடா, எல்லா காட்சியும் முடிஞ்சிருச்சு. ஏன்னா அவங்க வெளியில் போயிட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நாங்கள் வெளியில் வந்ததுக்கப்புறம் ஸோ இந்த பக்கம், அதாவது நேர் சைடில் வந்த பாதையிலே ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பிரம்மாண்டமான ஆலயம் ஒன்று இருக்கிறது. அதாவது கிறிஸ்தவ ஆலயம். அந்த ஆலயம், அந்த ஆலயத்தோட முகப்பில் ஒரு பதாகை இருந்துச்சு. அதை பார்த்தோன்னு எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாடானை ஒன்றியம் காரங்காடு ஊராட்சி அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தது. அதில் திருவாடானை ஒன்றியம் நம்ம ஒன்றியம், நம்ம ஒன்றியத்துக்குள்ளே இப்படிப்பட்ட ஊராட்சியா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்த ஆலயத்தோட முகப்பு பகுதியை நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறீங்க. மிக அழகாக சூப்பராக வந்து அந்த ஆலயத்தை கட்டியிருக்கிறாங்க. நம்முடைய நண்பர் கை நீட்டி என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் அங்கே போட்டிங் போகிற பிளேஸை பார்த்தோம்ல, அங்கே போட்டிங் போகிறதுக்கு ஏறணும் அப்படின்னா இது வழியாக தான், இந்த கடல் வழியாக தான் நம்ம அவ்வளோ தூரம் வரைக்கும் போவோம். ஸோ ரொம்ப தூரத்து வரைக்கும் நம்மளை கூட்டி கொண்டே காட்டிட்டு நம்மளை சந்தோஷப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா ஏற்கனவே வந்து அவர் போட்டிங் போன அனுபவம் அவருக்கு இருக்குது. அதனால் அவர் தான் இந்த பிளேஸுக்கு வந்து என்னை கூட்டிகிட்டு வந்தார். ஸோ இப்படிப்பட்ட காட்சியை பார்க்குறதுக்கு ரொம்ப அபூர்வமாக இருக்குது, ரொம்ப அழகாகவும் இருக்குது, ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாகவும் இருக்குது. ஸோ சுற்றி வேறு மரங்கள், நல்ல காற்று, சிலு சிலுன்னு இருந்துச்சு. மாலை நேரம் வேறு, ரொம்ப சந்தோஷமாக மனசுக்கு மகிழ்வாகவும் இருந்துச்சு. நீங்களும் இந்த பிளேஸுக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நாம் இந்த பிளேஸை முடிச்சுட்டு, அதாவது இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நாம் முக்கியமான ஒரு இடத்திற்கு மீண்டும் பயணம் பண்ணோம். காரங்காடுலேருந்து நம்ம வெளியில் வந்து நம்ம திரும்பவும் ராமேஸ்வரம் ரோட்டில் வந்து தற்சமயம் வந்து பயணம் பண்ணிகிட்ருக்கோம். உப்பூர், இந்த உப்பூரில் வந்து ஒரு சிறப்பு இருக்கிறது. அதாவது நீங்கள் வந்து அந்த பீச்சுக்கு வரும்போது, அதாவது காரங்காடு பீச்சுக்கு வரும்போது சாப்பாடு கொண்டு வரல, சமைக்கலை அப்படின்னா நீங்கள் வருத்தப்பட தேவையே கிடையாது. காரங்காட்டிலேருந்து 2 கிலோமீட்டர் தான் உப்பூர். இந்த உப்பூரில் ஒரு மிகப்பெரிய ஃபேமஸான உணவகம் ஒன்று இருக்கிறது. இந்த உணவகத்தில் என்ன ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் சாப்பாடு வேறு லெவலில் இருக்குங்க. அந்த உணவகத்தோட பேர் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்பீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க பாருங்கள், MS உணவகம் அப்படிங்கிற உணவகம் தான் இந்த உணவகம். இந்த உணவகத்திற்கு ஆப்போசிட்டில் ஒரு கோவில் ஒன்று இருக்குது பாருங்கள். இது உப்பூரில் இருக்கக்கூடிய இந்த பிளேஸ் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. இந்த உணவகத்தில் வாய்ப்பு கிடச்சிச்சின்னா நிச்சயம் ஒரு முறை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் உண்மையிலே நான் சொன்னது சரிதான் அப்படின்னு. இப்போ நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம இன்னொரு இடத்துக்கு நம்ம கிளம்பிட்டு இருக்கிறோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பூர்லேருந்து நம்ம மீண்டும் ராமேஸ்வரம் ரோட்டில் நம்ம பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்டு பிடிக்க போகிறோம். உப்பூர்லேருந்து கொஞ்சம் தூரம் ராமேஸ்வரம் பாதையில் 1 கிலோமீட்டர் போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ் இருக்குதுங்க. இந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா அந்த ராமேஸ்வரம் சாலையிலேருந்து கீழே இறக்கத்தில் ஒரு சின்ன ஒரு பாதை மாதிரி வரும். அந்த பாதைக்கு உள்ளே நம்ம வந்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கடற்கரை மணல் வந்து அதிக அளவில் காணப்படும். இதை கொஞ்சம் தூரம் தாங்க நம்ம வந்து வண்டியில் வர முடியும். பைக்கில் வந்தாலும் காரில் வந்தாலும் ஸோ நம்ம கொஞ்சம் தூரம் தான் பயணம் பண்ண முடியும். நம்ம ரொம்ப தூரம் பயணம் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க அந்த காடுகள் தூரத்தில் தெரியுது பாருங்கள், அது வந்து கடல். கண்டிப்பாக அந்த ஏரியாவுக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். வாங்க போகலாம். வண்டியை வந்து நம்ம ரொம்ப தூரம் கொண்டு போக முடியாது. அதனால வந்து வண்டியை எங்களுக்குள்ளே வச்சுட்டு நம்ம நடக்க ஆரம்பிக்கலாம். நம்ம இப்போ போயிட்டுருக்கிறது வந்து கடற்கரை ஒட்டின ஒரு காட்டுப்பகுதி தான். ஸோ ரொம்ப உலராக இருக்கும். செருப்பு கூட ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே நம்ம போட்டு போக முடியாது. கண்டிப்பாக கழட்டி போட்டுட்டு தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு சதுப்பு நிலம், அதாவது கால் வைத்தா எல்லா இடத்துலையும் வழுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். நாம் இந்த இடத்த நம்ம கடக்கும்போது ரொம்ப மிகவும் கவனமாக வந்து நம்ம நடந்து போக வேண்டியிருக்குது. ஸோ இப்போ அந்த உலர்பகுதியை நீங்கள் பார்க்குறீங்க. நிறைய இளைஞர்கள், மக்கள்கள் எல்லாமே இந்த இடத்த கடந்து அங்கிட்டு போகிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடற்கரை வந்துடும். ஸோ நண்டு வந்து அதில் பிடிக்கிறாங்க. நண்டு வந்து கையில் பிடிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக பிடிக்க முடியும். அதை பிடிக்கிற காட்சியை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரொம்ப கவனமாக போகணும். இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம இந்த உலருக்குள்ளே நம்ம விழுந்துருவோம். வாவ், செம்ம பிளேஸுங்க. மிக அற்புதமான காட்சி தான் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. கண்ணு கட்டும் தூரம் வரைக்கும் ஒரே தண்ணி தான். கரையே பார்க்க முடியாது. கடல் இதாங்க கடல். ஸோ இதில் வந்து இறங்கி நாம் நண்டு பிடிக்க போகிறோம். என்னது கடலில் இறங்கி நண்டு பிடிக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கடலில் இறங்கி நண்டு பிடிக்க தான் இன்றைக்கி வந்திருக்கிறோம். நாம் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த கடல் தண்ணி இன்றைக்கி உள்வாங்கலை. ஆனால் இந்த பிளேஸில் வந்து குறைஞ்சபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா கடல் தண்ணி ஒரு அரை கிலோமீட்டருக்கு உள்வாங்கிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி உள்வாங்கும்போது கிட்டத்தட்ட ஒரு கிறண்டக்கால் அளவு தான் இந்த கடலில் வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தண்ணி கிடக்கும்போது நண்டுலாம் தெளிவாக தண்ணியில் ஓடும்போது நமக்கு தெரியும். நம்ம இறங்கி வந்து அழகாக பிடிச்சிடலாம் அப்படின்னு தான் நம்ம இந்த பக்கத்தில் வந்தோம். பட் ஆனால் இவ்வளவு தண்ணி இறங்காமல் கிடக்கு. ஸோ இருந்தாலும் நம்மளோட முயற்சியை நம்ம தொடர்ந்து பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம அப்படியே நடக்கலாம் கடலில். வாங்க.
வாவ், அந்த மாட்டிருச்சு அப்படின்னு நினச்சோம். ஆனால் மாட்டலை. தண்ணி நிறைய கிடக்கிறதுனால நண்டு ஓடி பொந்துக்குள்ளே ஒளிஞ்சிருச்சு. ஒவ்வொரு பொந்தாக தேடி தேடி பார்த்தோம், பட் நண்டு கிடைக்கல. இருந்தாலும் கடல் பகுதியில் அப்படியே நடந்து போகிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு சந்தோஷமான அனுபவமாக இருந்தது. நீங்கள் பார்க்குறீங்க, கண்ணு கட்டும் தூரம் வரைக்கும் ஒரே தண்ணி, சும்மா செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய்மெண்ட் பண்ணால் நானும் என்னுடைய நண்பரும் இந்த இடத்துக்கு போயிருந்தோம். கண்டிப்பாக நீங்களும் உங்களுடைய குடும்பத்தோடு நீங்கள் இந்த பிளேஸுக்கு போகலாம். நீங்கள் எவ்வளோ தூரம் வேணாலும் கடலில் நடக்கலாம். லாஸ்ட்டாக பாருங்கள், ஒரு கொக்கு கூட உட்காந்துருக்கு. அதைத்தான் நான் சொன்னேன், அங்கே கொக்கு உட்காந்துருக்கு பாருங்கள் அப்படின்னு. அந்த அளவுக்கு நீங்கள் நடந்து போகலாம். நாங்களும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உள்ள ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் நாங்கள் நடந்தோம். இந்த பக்கம் எல்லாத்தையும் பையெல்லாம் வச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா நடந்து போய்கிட்டே இருந்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்தது, சிறப்பாகவும் இருந்தது. கடைசியாக ஒரு நண்டை வந்து நாங்கள் பார்த்துட்டோம். அதை வந்து பிடிச்சிட்டோம். அதை பாருங்கள் நீங்கள் அந்த காட்சியை.
இந்த மாதிரி இடத்துக்குள்ளே தான் நண்டு மறைஞ்சு கிடக்கும். அதை கிளச்சி விடுங்க, வருதான்னு பார்க்கலாம். வந்ததுக்கு ஒரு 2-3 நாள் பிடிப்போம். வேறு பாம்பு கீம்பு இது வந்துடாம ஒன்றும் இல்லை. சரி, பரவாயில்ல பரவாயில்ல. வந்ததுக்கு ஒரு சுற்றி பார்க்குற மாதிரி ஒரு ஏரியாவை தான் அமைஞ்சிச்சு.
நம்ம ஏரியால கடல்ல நம்பலாம், மாப்பிள அந்த அளவுக்கு கிடையாது.
ஆமாம், அங்கங்கே ஓரியா, அங்கங்கே ஓரியா. ஆ, குருவிலாம் உட்காந்துருக்க இடத்துக்கா நண்டு கிடைக்குமா?
இந்த
சரி வாருங்க போவோம்.
எங்கே ஓடிச்சா?
ஓடிடுச்சு சரச்சரன்னு வத்துனாப்ப அமைக்கு தான் போகுது. இங்க பாருங்க
எத்த பெரிய நண்டு பாருங்க,
மாப்பு, எப்படியா பிடிக்கணுமாப்பா? ஆனா கடிச்சு போறோம். எத்தனை பெருசா இருக்கு பாருங்க.
சரியான நண்டு. ஆனால் துணி இருந்தால் அமைக்க போடலாம் தேர.
என்ன பண்றது? ஐயோ, வேகமா காலை நோக்கி ஓடியார மாப்பு, வேகமா.
ஐயோ,
சரி, நான் எதுக்கு துணி ஏதாவது எடுக்காம வந்தேன்? நீ எவ்வளவு தூரம் போறது?
அதானே
பூராத்தையும் வச்சு புட்டு வந்து எதுக்கு தான் கடற்குள்ள வந்தோம்? பாப்பு, இதையாவது பிடிச்சிருவோம்.
எப்படி பிடிப்பிய?
துணியை போட்டு தான் அமுக்கி தான் பிடிக்கணும்.
துணி
துணி தான் எங்கே கிடக்க? ஐயோ, ஒன்னண்டாவது பிடிச்சவன ஒரு சாட்சிக்கு. சரி இருக்கட்டும்.
பார்க்குது ஒரு மாதிரியா
ஏ பம்முது மாப்பு, பிடிச்சி போடுறா பாப்பு.
கலங்குது. காத்து வருது வருது காத்துற.
இருக்கா?
நான் போய் போய் துணி எடுத்து வந்துடுறேன். பிடிச்ச மத்தியில் ஒரு நண்டு.
நாங்கள் பிடிச்ச நண்டை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. அதாவது கடற்கரையில் தண்ணி வத்திருந்துச்சு அப்படின்னா நிறைய நண்டுகள் நம்ம பிடிச்சிருக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்ததுக்கு ஒரு நண்டு தான் நம்ம பிடிக்க முடிஞ்சது. ஸோ ரொம்ப அனுபவமான ஒரு நிகழ்வாக இது அமைஞ்சிருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் இது சிறப்பான ஒரு அனுபவமாக இது அமையும். குறைந்த பட்ஜெட்டில் கண்டிப்பாக நம்ம மகிழ்ச்சியான சுற்றுலாத்தலங்களை நம்ம சுற்றி பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆதாரம் தான் இந்த காணொளி. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள்.